அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம், கொஞ்சம் ஜீரகம், கடுகு, உளுந்தும், கருவேப்பிலை, பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு பீன்ஸு, ஐம்பது பீன்ஸு, கேரட் ஒரு கேரட்டு, சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அது போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அரிசி எடுத்த உலக்கில் நாலரை உலக்கு தண்ணி அளந்து ஊற்றுறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சம், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அரிசி பருப்பையும் ஊற வச்சது போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. ஒரு மூணு விசில் எடு விட்டு எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம், அவ்வளோதான். அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.